வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு ஏற்றத்தெல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. இன்னைக்கு ஓப்பனிங்ல இண்டஸ்இண்ட் அடுத்தது கோட்டக் மகேந்திரா பேங்க் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க் அப்படியே சஸ்டெயின் ஆயிருக்கு. ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனா கோட்டக் மகேந்திரா பேங்க்ல ஒரு அருமையான வாலட்டல் இப்போ நெகட்டிவ் ஒன் பர்சன்ட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு கோட்டக் மகேந்திரா பேங்க். அதே மாதிரி ஸ்லோவாக ஆரம்பிச்ச ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. சில பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் இன்னைக்கு ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. ஆனால் அது சஸ்டெயின் ஆகலை. இப்போ பார்க்கும்போது அப்படியே ஒரு ஃப்ளாட் டு பாசிட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த இண்டெக்ஸ்ன்னு பார்த்தா அது ஆட்டோ இண்டெக்ஸாக தான் இருக்குது. ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் ஆட்டோ இண்டெக்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. பெரும்பாலுமான ஆட்டோ பங்குகள் எல்லாமே இன்னைக்கு டேயில் நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் டாடா மோட்டார்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பர்சன்ட் வரைக்கான ஏற்றம். மாருதி சுசுகி பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்குது, பெரிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். அசோக் லேலாண்ட் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ். அடுத்தது ஹீரோ மோட்டர் காப் அந்த ஐச்சர் மோட்டார் இதெல்லாமே இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. எம்என்டம் ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஹீரோ மோட்டார் காப்பில் ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு நிஃப்டியில் டாப் கெய்னராக பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப் இருந்துட்டு இருக்காங்க. கரண்ட்டாக ஒரு நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை ஹீரோ மோட்டார் காப் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்ன செய்திங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவு ரெக்கவர் ஆயிருக்கு. ஹெச்சிஎல்லை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய ஐடி பங்குகள் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ். அதில் நம்ம இப்போ ரீசெண்டாக ஃபோக்கஸில் வச்சுட்டு இருக்கக்கூடிய TCS கிட்டத்தட்ட ஒரு முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ நண்பர்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். டிசிஎஸ்ல எப்போ வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பல்க் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த அப்டேட்டை உடனே வந்து நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுற சில நண்பர்களும் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வாங்கும்போது ஸோ அதை வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணுங்கள், அது டக்குன்னு எங்களை வந்து சேரும். நீங்கள் யூடியூப்பில் சொன்னீங்கன்னா அது கன்ஃபார்ம் லேட் ஆயிரும், ப்ரைஸ் மாறிடும் அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. டெஃபினட்டாக வந்து இந்த டைம் நான் கன்சிடர் பண்ணும்போது அந்த அப்டேட்டை டெலிகிராம் மூலியமாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். பல்க் பையிங் பண்ணுறதுக்கான ப்ரைஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை இப்போதைக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். மேபி அது வராமல் ஏற்றத்தை கூட கொடுக்கலாம். அப்படி கொடுத்ததுன்னா ஒரு ஏமாற்றம் வரும். ஸோ இப்போதைக்கு இந்த இறக்கத்தை வந்து நான் மிஸ் பண்ண விரும்பலை அப்படின்னு நினச்சா அக்யூமுலேட் பண்ணுறது தான் ஒரே வழி. ஸோ நீங்கள் அக்யூ பல்க் பையிங் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. இல்லை போயிடும் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தோணுது, நான் வந்து அப்படியே சிப் பண்ணுறேன் அப்படின்னாலும் சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஒர்த்தான லெவலில் தான் TCS இருக்குது. பட் இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவேஷனில் நான் வந்து சிப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு நீடும் எனக்கு வந்து இல்லை. மேபி இது மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷனில் திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் எனக்கு இதை பற்றி கவலை இல்லைங்கிறத இந்த இடத்துல நான் திரும்ப மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வரும்போது எப்படி நான் என்ன மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக வந்து திரும்ப உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ HCL டெக்கில் இன்றைக்கி ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ எஸ்டிஎல் மட்டும்தான் இன்னைக்கு டேல பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக்கும் கீழே இறங்குச்சுன்னா ஒரு வாய்ப்பு தான். பட் இப்போதைக்கெல்லாம் வந்து இல்லை. ஒரு ஆயிரத்தி முந்நூறெல்லாம் கட் பண்ணி போனால் தான் நமக்கு வாய்ப்பு வரும். வரும்போது அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஐடி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் top companies H C L Tech and Wipro, Infosys and இந்த TCS இது பக்கம் இருக்கிறதே சேஃப் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில. ஏன்னா ஐடியை சுற்றி பெரும்பாலுமான செய்திகள் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஸோ ப்ரெஷர் ரொம்ப இருக்குங்கிற மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் தான் இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்குது. அதனால் லார்ஜ் கேப் பக்கம் இருக்கிறது ரொம்ப சேஃப்டி. அதுவும் லார்ஜ் கேப்பில் பொறுமையாக வந்து நம்ம கால் எடுத்து வைக்கிறது இன்னும் அடிஷ்னல் சேஃப்டியை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இன்ஃபோசிஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ் பையிங் அப்படின்ட்டு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃப்ரெஷ் பையிங் அப்படின்னு பார்த்தா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு கீழே போனால் தான், இல்லை தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் தான் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரேஞ்ச், ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ரேஞ்சாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ விப்ரோவில் இப்போதைக்கு இல்லை. விப்ரோ வந்து இன்னும் கொஞ்சம் டிப் நடந்தால் மட்டும்தான் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அடுத்தது ஹீரோ மோட்டார் காப்பில் என்ன ஒரு செய்தி வந்திருக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ யூரோப்பில் வந்து ஹீரோ மோட்டார் காப் வந்து என்ட்ராக போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த குவார்ட்டர்லேருந்து இது நடக்க போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், யூகே போன்ற கண்ட்ரீஸில் இவங்களுடைய டூ வீலரை வந்து சேல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப் கிட்ட இருந்து நேற்று நைட்டு வந்திருந்தது. ஸோ இந்த டேட்டா கேட்டதும் இன்னைக்கு ஹீரோ மோட்டார் காப்பில் ஒரு நல்ல ஏற்றம் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியே பல கம்பெனிஸ் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. ஸோ இவங்க கொஞ்சம் லேட்டாக வராங்க. பட் லேட்டாக வந்தாலும் மார்க்கெட் ஷேரை கேப்சர் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்போர்ட் கொஞ்சம் அதிகமானாலே பெரிய ஒரு விஷயம் தான். இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட் எடுத்து பார்க்கும்போது ஹீரோ மோட்டார் காப்போட எக்ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாவே வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து க்ரோத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி நல்லா வந்ததுன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஹீரோ மோட்டார் காப்க்கு. என்ன பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பந்தன் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ பந்தன் பேங்கோட மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை பந்தன் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணியிருக்காங்கிறது இந்த செய்தி மூலிமா நமக்கு தெரியுது. இவங்க டுவெண்ட்டி டூன்னு நான் நினைக்கிறேன் ஐடிஎஃப்சியோட ஏஎம்சி பிஸ்னஸை ஒரு நாலாயிரம் கோடி கிட்டத்தட்ட அந்த நாலாயிரம் கோடி அளவுக்கு வாங்கின மாதிரியான ஒரு ஞாபகம் இருக்குது. ஸோ ஐடிஎஃப்சியோட மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸை இவங்க வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஸோ ரொம்ப அசட் குவாலிட்டி இஷ்யூவாக இருக்கக்கூடிய ஒரு வங்கியாக தான் இந்த பந்தன் பேங்க் இருக்குது. ஸோ இந்த அசட் குவாலிட்டியெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணி அகெயின் மேலே வராங்கங்கிறது ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டினை தான் பந்தன் பேங்க்குக்கு இருக்க போகுது. இன்னைக்கு டேயில் ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பந்தன் பேங்க் வந்து அடைஞ்சிருக்கு. இதுவும் ரீசெண்டாக ஒரு one twenty five one twenty வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து ஒரு நல்ல ஏற்றம், நல்ல ஒரு ரெக்கவரை கொடுத்த ஒரு பேங்காக இருக்குது. பட் இங்கேயும் ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக அசட் குவாலிட்டி தான் ஒரு மெயின் இஷ்யூவாக பந்தன் பேங்க்குக்கு போயிட்டுருக்கு. அடுத்தது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரி நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் அவங்க குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை. ஸோ போன குவார்ட்டரில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூற்றி ரெண்டு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே போன வருஷம் பார்க்கும்போது ஜூன் குவார்ட்டரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி பண்ணியிருக்காங்க. பட் இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு twenty three percent year on year கூட கம்பேர் பண்ணும்போது ரைஸ் ஆயிருக்கு. பட் குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். பட் இருந்தாலும் அசட் குவாலிட்டியில் பெருசாக எந்த ஒரு அடியும் படலை. அசட் குவாலிட்டி ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி எந்த லெவலில் இருந்ததோ அதே ஒரு லெவலில் தான் இப்போவும் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ரொவிஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி குறைஞ்சிருக்கு. எட்நூற்றி சில்லற ஒரு எட்நூற்றி முப்பத்தேழு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனாக இந்த குவார்ட்டரில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தைய குவார்ட்டரில் தொள்ளாயிரத்தி சில்லற கோடியாக வந்து இருந்திருக்கு. ஸோ பெரிய ஒரு மாற்றம் இல்லை, ஓரளவு better result. But quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது சின்ன ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கெயில் பார்த்தீங்கன்னா வோல்டெக் அப்படிங்கிற ஓல் விட்டோல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட ஒரு எல்என்ஜி சப்ளை டீல் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து வருஷ டீலாக வந்து இந்த டீல் இருக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ரீசெண்டாக ஆயில் இந்தியா கூட கூட பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நான் நினைக்கிறேன். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு ஆயில் பர்ச்சேஸ் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிது. இப்போது இன்னொரு ஒரு நிறுவனத்தை கூடயும் வந்து ஒரு டீலை போட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் விட்டோல் அப்படின்னு பார்க்கக்கூடிய நிறுவனம் சிங்கப்பூரில் ஹெட் குவார்ட்டர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இது கெயிலுக்கும் ஒரு நல்ல நியூஸ் தான். ஸோ தொடர்ந்து வந்து இந்த எல்என்ஜி சப்ளைவை தடையின்றி பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான ஒரு டீல் பெரிய அளவுக்கு உதவி பண்ணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது ஓலா எலக்ட்ரிக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் நேற்று ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. பட் இப்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை சந்திச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன ஒரு செய்தினா, ஸோ இப்போ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஸோ பேட்டரிக்கு நாங்கள் இவ்வளோ டைமில் இந்த கெப்பாசிட்டியை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதை கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. கரெக்டாக வந்து இவங்க கிட்ட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜிகாவாட்கான ஒரு உற்பத்தி திறன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே ஃபைவ் ஜிகாவாட்டாக நாங்கள் கொண்டு வருவோம்னு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மார்ஜின் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பேட்டரியை வெளியே இருந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறதுக்கான தேவை வந்து குறையும். ஸோ இவங்க மேனுஃபேக்சரிங்கில் உருவான பேட்டரியை வந்து ஓலாவில் கொண்டு வருவாங்க. ஸோ பெரிய அளவுக்கு காஸ்ட் சேவிங் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி மூலியமாக நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம். அடுத்த குவார்ட்டர்லேருந்து நான் நினைக்கிறேன் ஸோ இவங்களுடைய ஓன் பேட்டரி வந்து இவங்களுடைய ஸ்கூட்டரில் வந்து இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் அது வந்து இடம்பெறுதான்ட்டு. ஒரு லட்சத்துக்கு சாரி ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வண்டி அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ரி கொடுக்குற பேட்ரி சப்ளை பண்ணுற வகையில் இந்த பேட்ரி ப்ரொடக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வாய் வார்த்தையாலேயே தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை சீக்கிரம் நடைமுறைப்படுத்துகிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஸோ டாடா குரூப் இந்த டாடா டெக்னாலஜி பங்குக்கு மோஸ்ட்டாக எழுபது சதவீத அனலிஸ்ட் பார்க்கும்போது செல் ரேட்டிங்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி டாடா டெக் பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் அனலிஸ்ட் எல்லாம் டாடா டெக்னாலஜிஸ் இறங்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ சிலர் பார்த்திங்கன்னா இன்னும் இறங்காது அப்படிங்கிற ஒரு நினப்பில் இருக்காங்க. பட் வேல்யூவேஷன் ரொம்ப அதிகம். ஸோ இருக்கக்கூடிய இந்த கம்பெனி யாருக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனி சிக்கலில் இருக்குது. இதுதான் ஒரு மெயின் விஷயம். மேபி அந்த கம்பெனிஸ் நல்லா இருந்ததுன்னா ஸோ திரும்ப வேல்யூ ஒரு நல்ல ப்ரீமியம்லேயே வந்து இவங்களுடைய வேல்யூவேஷன் ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அவங்க சர்வீஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸே ஒரு நல்ல ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணும்போது இந்த கம்பெனிஸ் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுங்கிறத மாற்று கருத்தே இல்லை. இதை பற்றியெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு கீழே இறங்காது அதுக்கு கீழே இறங்காதுன்ட்டு மனக்கோட்டை கட்டி வைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ நல்ல வேல்யூவில் இருந்தால் மட்டும்தான், அதுவும் குளோபலாக என்ன நடக்குது, இந்த சர்வீஸ் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் சரியான வெள்ளையில் முதலீடு செய்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.